அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு சீமானின் புதிய கட்டளை. இது குறித்த அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளுக்குமே சீமான் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய கட்டளை இட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னா, வரப்போற மே மாத இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளுமே கலந்து கொள்ளணும் அப்படின்னு, யாருமே கலந்து கொள்ளாமல் இருக்கக்கூடாது. அப்படி அவங்க கலந்துக்கல அப்படின்னா அவங்களுடைய பொறுப்புகள் எல்லாமே பறிக்கப்படும் அப்படின்னு. ஏன்னா இது ஒரு முக்கியமான பொதுக்கூட்டமாகவும் இந்த இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்தில் கிட்டத்தட்ட 50,000த்திற்கும் மேற்பட்ட உறவுகள் கூடணும் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டளை இட்டிருக்காரு. இது வெறும் கட்டளையாக மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆளுமையையும் செல்வாக்கையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்குமே காட்டணும் அப்படின்றதும், அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு மக்கள் நம்மளை நம்பணும் அப்படின்னா இது ஒரு மிக சிறந்த வாய்ப்பாக பார்க்கப்படுது அப்படின்னு. ஏன்னா 26 தேர்தலுக்கு நம்ம தயாராக ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்றதுக்கு இதுதான் ஒரு முக்கியமான தொடக்கமாக இருக்க போகுது அப்படின்ற காரணத்தினால நிர்வாகிகள் அனைவருமே தவறாமல் கலந்து கொள்ளணும் அப்படின்றதான் சீமான் அவர்கள் விட்டிருக்கக்கூடிய கட்டளையாக இருக்கு. எப்போதுமே இந்த இணைய எழுச்சி பொதுக்கூட்டம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு திருவிழா மாதிரி தான் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். நாம் தமிழர் கட்சியுடைய எல்லா பொதுக்கூட்டங்களையும் ஒப்பிடும்போது இந்த இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு சீமான் அதிகப்படியான கவனம் செலுத்துவார் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்க சூழ்நிலையில நிர்வாகிகளுக்கு பார்த்தீங்கன்னா சீமான் இந்த மாதிரி ஒரு கட்டளை இட்டிருக்கிறது அப்படின்றது நிர்வாகிகளுக்கு ஒரு மிகப்பெரிய வேலையாகவே பார்க்கப்பட்டிருக்கு. பொதுவாகவே சீமான் அழைக்கவே இல்லை அப்படின்னாலுமே கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவங்க கூட பார்த்தீங்கன்னா சீமானுக்கு செல்வாக்கு அளிக்கணும் அப்படின்னும் சீமானுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்ற காரணத்தினால அந்த இடங்களில் கலந்து கொள்வாங்க. இப்போ சீமானே அழைச்சிருக்காரு அப்படின்னும் போது எந்த அளவுக்கு கூட்டம் கூட போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஏற்கனவே கடந்த ஆண்டு நடந்த இன எழுச்சி பொதுக்கூட்டம் அப்படின்றது இது வரைக்கும் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டல அப்படின்னு ஒரு வரலாறு சொல்லுது. அது மட்டும் இல்லாம இந்த ஹிந்தி திணிப்பு பேரணிக்கு எப்படி நாம் தமிழர் கட்சியோடைய நிர்வாகிகள் மழையை கூட கண்டுக்காம அவ்வளோ பேர் சென்னைக்கு வந்து கூடியிருந்தாங்களோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த இணைய எழுச்சி பொதுக்கூட்டமும் நடக்க போகுது அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. பொதுவாகவே சீமான் இவ்வளோ மக்கள் கூடணும் அப்படின்னு சொல்லியிருந்தா அதுக்கு டபுள் மடங்கு அங்கே தான் கூடுவாங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்க சூழ்நிலையில சீமானே 50,000 பேர் கூடணும் அப்படின்னு சொல்லியிருக்கும் போது கிட்டத்தட்ட 80,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் இந்த ஒரு இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு நீங்க கலந்து கொள்வீங்களா அப்படின்றதையும் உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.